வணக்கம். முதலீடுகளை ஈர்ப்பதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அமெரிக்கா பயணம் செய்துள்ளார். சான் பிரான்சிஸ்கோவில் நடைபெற்ற முதலீட்டாளர்கள் மாநாட்டில் ஸ்டாலின் முன்னிலையில் நாலாயிரத்தி நூறு பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் வகையில் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த மாநாட்டின் போது அமெரிக்க முதலீட்டாளர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தடம் பரிசு பெட்டகத்தை வழங்கினார். தமிழ்நாட்டின் கைவினை கலைஞர்களால் உருவான கைவினை பொருட்களை ஸ்டார்ட் அப் தமிழ்நாடு திட்டத்தின் கீழ் நவீன சமுதாயத்தில் அறிமுகம் செய்வதற்கான புதிய முயற்சி தடம். தமிழ்நாட்டின் வளமான பண்பாட்டை பாதுகாக்கும் வகையில் பாரம்பரியமிக்க கைவினை பொருட்களுக்கு புத்துயிர் அளிக்கவும் சமகாலத்தில் அதன் முக்கியத்துவத்தை பறைசாற்றுவதற்காகவும் உருவாக்கப்பட்டது தடம் திட்டம். இந்த தடம் பரிசு பெட்டகத்தில் என்னென்ன பொருட்கள் உள்ளது என்பதை பார்க்கலாம். திருநெல்வேலியில் உருவாகும் சுற்றுச்சூழலுக்கு உகந்த வாழை நார் கூடை, விழுப்புரத்தைச் சேர்ந்த டெரகோட்டா சிற்பங்கள், நீலகிரியிலிருந்து தொடா எம்ப்ராய்டர் சால், பவானியிலிருந்து பவானி ஜமுக்காலம், புலிக்காட்டிலிருந்து பனையோலை ஸ்டாண்ட், கும்பகோணத்திலிருந்து பித்தளை விளக்கு, இவை அனைத்தும் தடம் பரிசு பெட்டகத்தில் உள்ள பொருட்கள். இந்த பரிசு பெட்டகத்தை தான் அமெரிக்க முதலீட்டாளர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்கியுள்ளார். பழங்கால கைவினைப் பொருட்களை சமகால தமிழர் பண்பாட்டுடன் இணைப்பதன் மூலம் அவற்றை உயிருடன் வைத்திருப்பதே இந்த திட்டத்தின் முதன்மை நோக்கம். அதேபோல் கைவினை கலைஞர்களை பன்னாட்டு சந்தைகளுடன் இணைத்து தமிழ்நாட்டின் பண்பாட்டை உலக அளவில் கொண்டு செல்ல இந்த திட்டம் உதவுகிறது. தடம் திட்டத்தின் கீழ் கைவினை கலைஞர்களை ஊக்குவிக்கும் வகையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான் சந்திக்கும் விருந்தினர்களுக்கு தடம் பரிசு பெட்டகத்தை அளித்து வருகிறார்.